இப்போ காங்கிரஸோட தயவால தான் திமுக ஆட்சி அமைச்சிருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
வேற என்னங்க நான் சொல்லிட்டு இருக்கேன்? உண்மையை சொன்னா அது என்ன ஆதரிக்கிறது அர்த்தமா? அவருக்கு கூட்டம் கூடுதா இல்லையா சொல்லுங்க சார். கூடுதா இல்லையா? என்ன சார் தலையாட்டுறீங்க?
கூட்டணி ஆட்சி வந்து யார் கொடுத்தாலும் ஓகே தான்.
யாரு கொடுத்தாலும் சரின்னு வச்சுங்களேன், எனக்கு ஒன்றும் தடை இல்லை.
இப்போ திமுகவில் வந்து கூட்டணி ஆட்சிக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லி
அப்ப அவங்க எதிர்கட்சிக்கு தயாராயிட்டாங்கன்னு அர்த்தம் சார்.
திமுக
கூட்டணியிலே இருந்தாலும் திமுக ஜெயிக்காதுங்கிறேன் நான். எங்க நான் தெளிவா என் கருத்துல இருக்குங்க. நீங்க யாரு ஆதரிக்கிறாங்க எதுக்காக பத்தி கவலையே படலை
இப்போ வரையும் வந்து திமுக கூட்டணியில் தான் congress இருக்கு அப்படின்னு சொல்லி selvaperunthagai அவர்கள் சொல்றாங்க.
சார். அவர்கிட்ட கேளுங்க சார். தோழமை தோழமைன்னு சொல்லிக்கிட்டு congress கட்சியை கீழே வெற்ற வேலையை சினிமா மூலமா பண்ணியிருக்காங்க அப்படின்னு தானே பொருள்.
தமிழ்பால் பசுனை ஒரே ஒரு ஸ்பூன் போதும், வீடே மணமணக்கும்.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் congress கட்சியினுடைய மூத்த நிர்வாகி, மூத்த உறுப்பினர் திரு திருச்சி வேலுசாமி அவர்கள் தான் சந்திக்க இருக்கிறோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஒரே காங்கிரஸில் கலகம் ஒரு 2 மாதங்களா உங்களெல்லாம் முன் வச்சு தான் நீங்கள் Praveen Chakravarthy இப்படியான ஆட்கள் நீங்கள் பேசுகிற வாதங்கள் தான் பெரிய பிரச்சனையாக வெடிச்சிருக்கு.
ஒரே பொருளில் ஒரே சொல்லுக்கு பல பொருள் இருக்கும். நீங்க அப்படி சொல்லதான் நான் எடுத்துக்கிறேன். கலகத்தில் பிறப்பது தான் நீதி, அப்படிதான் கலகம்னு சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ நீதிக்கான கலகத்தை தான் இப்போ ஆரம்பிச்சிருக்கீங்க.
நீங்க இப்பதான் கிண்டர் கார்டன் படிக்கிறீங்களா? அதானே நான் சொல்றேன், கலகத்தில் பிறப்பது தான் நீதின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் கோனார் நோட்ஸ் இன்னொரு கோனார் நோட்ஸ் போட முடியுமா?
இல்லை, இவ்வளோ நாள் நீதி இல்லாமல் இருந்திருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்களா?
நீங்க எப்படி வேணாலும் நினைச்சுங்க, அது உங்க விருப்பம். நான் சொன்னது எதற்காக நீங்க கலகம்னு சொல்றது அந்த வார்த்தையை வேறு பொருள்னா தப்பு. உரிமைக்கான போர்க்குரல்னு சொல்லியிருந்தீங்கன்னா அது கரெக்ட். ஆனாலும் நீங்க தப்பா சொல்லிட்டீங்கன்னு சொல்லாம அதை ஒரு நியாயமா சொல்லியிருக்கீங்கிற மாதிரி நான் சொன்னா நீங்க ஏத்துக்கலைன்னா உங்களுக்கு தான் தப்பு.
இப்போ உரிமைக்கான போர்க்குரல் எழுப்ப ஆரம்பிச்சிருக்கீங்க.
நிச்சயமா.
என்ன உரிமை congress கிடைக்காம இருக்கு?
எங்க இந்த நாட்டுக்கே சுதந்திரம் வாங்கினா அடிமையா இருக்கணும்னு சொல்றீங்களே சார் நீங்க, உங்களை மாதிரி ஆட்கள்
நாங்கள் சொல்லலை, நீங்கள் தான் சொல்லணும்.
நீங்க தான் இல்ல. அப்படி நினைக்கிறவருடைய விளைவு தான் இந்த மாதிரி கேள்வி எல்லாம். இந்த நாட்டுக்கு சுதந்திரத்துக்காக போராடினவெல்லாம் கேவலப்படுத்தி சுதந்திரம் வேணாம்னு சொன்னவெல்லாம் தலையில தூக்கி வச்சு கொண்டாடனுடைய விளைவு சார் இதெல்லாம்.
இப்போ அடிமையாக இருக்கு congress அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
அடிமையா இல்லை, உங்களையும் சேர்த்து சொல்றேன். இந்த நாட்டில் எவனும் அடிமையா இருக்கக்கூடாதுன்னு சொன்ன காங்கிரஸ்காரன் அவனே அடிமையா இருக்கணும் உங்களை மாதிரி மீடியா நினைச்சா அது உங்களுடைய இல்ல இல்ல, நீங்க நினைச்சதுடைய விளைவு தான் இந்த கேள்வி.
நாங்கள் நினைக்கல சார், நீங்கள் சொல்றீங்கன்னு கேட்குறேன். நீங்கள் தான் இப்போ நீதிக்கு உரிமை குரல்ன்றீங்க, இவ்வளோ நாள் அடிமையாக இருந்திருக்கோன்றீங்க, அதனால கேட்குறேன்.
நான் என்ன உரிமை அது சார் உங்களுக்கு எதை வேணாலும் நீங்க என்ன வேணாலும் கேளுங்க, அதை பத்தி எனக்கு இல்ல.
எங்களுக்கு என்ன congress பத்தின ஒரு
நான் முதல்ல கேட்டது ஏன் கேட்கல? நாட்டுக்கு சுதந்திரம் வேணாம்னா நீங்க ஆதரிச்சதுடைய விளைவுதான் சொன்னேன்ல, அதை பத்தி ஏன் பேச மாட்டீங்க?
நீங்க தானே நியாயவான் தானே, ரெண்டையும் தானே சொன்னேன். உரிமை குரல் சொன்னதை மட்டும் கேட்கறீங்க. நாட்டுக்கு சுதந்திரமே வேணாம்னு சொன்னவனெல்லாம் தாங்கி பிடிச்சவனுடைய விளைவுதான். இந்த நாட்டுக்கு சுதந்திரம் அறிவித்த போது இதே தமிழ்நாட்டுல இன்று துக்க நாள்னு சொன்னது யார் சொல்லுங்க?
இல்ல, அவங்க கூட தானே இவ்வளவு நாள் டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க.
நான் என்ன கேட்க நீங்க மட்டும்தான் கேள்வி கேட்கணுங்கிறது இல்ல. அவ்வளவு பெரிய சுதந்திரம் அறிவித்த போது இந்த நாட்டுக்கு துக்க நாள்னு சொன்னது யாரு? அது தெரிஞ்சா அடுத்த கேள்வி கேளுங்க, இல்லைன்னா கேட்டு பயன் இல்லை.
சார். இதை பல பேட்டிகள்ல நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல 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 நான் கேட்கிறேன் சார்.
திராவிடர் கழகமா இருக்கலாம், நீங்க தொடர்ந்து அவங்க கூட தானே நீங்க
இருக்கலாம் எல்லாம் பேசாதீங்க. தெரிஞ்சா சொல்லுங்க, சொல்லலைன்னா உங்களுக்கு மன வலிமை இல்லைன்னு அர்த்தம். மக்களை சிந்திக்க தூண்டுற மாதிரி கொஞ்சம் யோசிச்சு கேளுங்க சார்.
சார் சிந்திக்க தூண்டுற மாதிரி தான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
இல்ல இல்ல,
நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு நாள் நீங்க அவங்க கூட தானே கூட்டணியில இருந்தீங்க அப்படின்னு கேட்கிறேன்.
அவங்க கூட நாங்க இல்லை, எங்க கூட தான் அவங்க இருந்தாங்க.
அவ்வளவு நாள் தெரியாம
அது புரியலன்னா பாவம் சார். நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சியை தரு நாங்க சொன்னோமா? யார் சொன்னா? யார் சார் சொன்னா? தமிழே ஏன் சார் புரியாம வார்த்தையை தப்பு தப்பா பேசுறீங்க? இப்ப நீங்க என்ன பேட்டி கேட்க வந்தீங்களா? நான் உங்களை பேட்டி கேட்க சொல்லுங்க.
இல்ல, அதுதான் எனக்கு டவுட்டா இருக்கு.
அதான் அந்த டவுட் இப்ப அப்படித்தான் இருக்கு. ஏன்னா அது மாதிரி தான் நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சியை தருகன்னு பட்டுக்கமல விரிச்சு வரவேற்றவர் அவரு கூட்டணிக்கு அப்ளிகேஷன் போட்டாரா? அவருக்கு மற்றவங்க போட்டாங்களா?
இல்ல, நான் சொல்றது மாநில தேர்தலுக்கு சொல்றேன், தமிழ்நாட்டுல சொல்றேன்.
ஆஹா, நீங்க ரொம்ப திறமைசாலின்னு நினைக்கிறீங்க, அது தப்பு இல்லை.
இப்ப வர்றது 2000
ஆனா நான் அறியாம இல்லை,
நான் கேட்கறது இங்க தமிழ்நாட்டு எலெக்ஷனுக்கு கேட்கிறேன்.
நீங்க கேட்டதுக்கு தான் நான் சொல்லிட்டேன், அதுக்குத்தான் நான் சொல்லிட்டேன்.
நீங்க இப்பயும் சொல்றது இந்தியா கூட்டணி இந்திய அளவுல, அதான் சார்
இந்தியா கூட்டணி யார் தலைமை சார்? காங்க சரியா வந்துட்டீங்க. இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி தான் congress தலைமையில் தான் இந்தியா கூட்டணி.
இந்தியா கூட்டணி இந்திய அளவுல
அதுல ஒரு அங்கம் தான் இது.
சார், அதுதான் சார் என்ன அதான் சார் சொல்ல விடுங்க சார். இந்திய
சொல்ல
அளவுல congress தலைமை, தமிழக அளவுல திமுக தலைமைன்னு தானே நீங்களே சொல்றீங்க, உங்க தலைமையும் சொல்றாங்க.
நான் இப்ப சொன்னனா? நான் சொல்லாதான் சொன்னதா சொல்றீங்க.
இல்ல, உங்க கட்சியினர் சொல்றதா சொல்றேன்.
நான் சொன்னனா? சொன்னாள்கிட்ட போய் கேளுங்க, சொன்னாள்கிட்ட கேளுங்க சார். உங்களை பார்த்து உங்க பேரை சொல்லி கேட்கிறேன். உங்க உடம்பு முழுக்க தானே, கைக்கு தனியா பேர், காலுக்கு தனியா பேர் இருக்குமா? அது மாதிரி இருக்கு. இந்தியா கூட்டணி என்பது இந்தியா முழுக்க congress கட்சி தலைமை, அப்படித்தான் நடக்குது. இது புரிந்து கொண்டால்தான் அடுத்தது கேள்வி சரியா வரும். அந்த அணியில் அவர்கள் சேர்ந்ததால் தான் அந்த அணிக்கு வர்றாங்க. இப்ப புரிஞ்சுதா?
உங்க
அவங்க கிட்ட நாங்க போகல, எங்க கிட்ட அவங்க வர்றாங்க.
இப்ப congress ஓட தயவால தான் திமுக ஆட்சி அமைச்சிருக்கு அப்படின்னு சொல்றீங்க
வேற என்னங்க நான் சொல்லிட்டு இருக்கேன்? இந்தியாவுக்கு அவங்க மட்டும் இல்ல, ரொம்ப பேருக்கு இது புரியல. 200 ஆண்டு காலங்கள் பிரிட்டிஷ்காரன் இருந்த போது போராடி சுதந்திரம் வாங்கின இந்த ஆட்சி அதிகாரம்லாம் பேசுறீங்க. அப்ப யாரு தயவுல வந்திருக்காங்க ஆட்சிக்கு? எங்க அப்பனும் எங்க பாட்டனும் அடிபட்டு உதப்பட்டான். ஆனா அவங்க அப்பனும் அவங்க பாட்டனும் எதுவுமே பண்ணல. உங்களை போல ஊடகவியலாளர்கள் மக்களுக்கு விழிப்புணர்வை உருவாக்க சொல்வதாக அவங்களுக்கே ஒரு மயக்கத்தை உருவாக்குற மாதிரி தயவு செய்து நான் சொல்லி முடிச்சேன்.
சார். மயக்கமெல்லாம் இல்லை சார், உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்டாதான் நீங்க பொதுப்படையா சொல்றதுனால சொல்றேன்.
நீங்க முதல்ல கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்க, நீங்க குறுக்க போறீங்க.
இல்ல பொதுப்படையா இல்ல சார், இந்த இடத்துல ஒரு டிஸ்க்ளைமர்.
அப்புறம் நான் பதில் சொல்ல விடுங்க, பதில் சொல்ல விடுங்க, பதில் சொல்ல விடுங்க.
சரி சொல்லுங்க.
இந்தியா சுதந்திரத்துக்கு இந்த மாதிரி உங்க கேள்வி நீங்க கம்யூனிஸ்ட பத்தி கேட்டுதான் நியாயம், அல்லது முஸ்லீம் லீக்கை பத்தி கேட்டுதான் கூட நியாயம். ஏனென்றால் இந்திய நாட்டுடைய சுதந்திரத்துக்காக congress மட்டுமல்ல, கம்யூனிஸ்ட்காரனும் தியாகம் பண்ணா, முஸ்லீம் லீக்கும் தியாகம் பண்ணுச்சு. அப்படி தியாகம் பண்ணி சுதந்திரம் வாங்கினவங்க அவர்கள் எனக்கு உரிமை இருக்குன்னு சொல்றதுல நியாயம் இருக்கு. அதுல தியாகம் பண்ணாதது மட்டுமல்ல, பிரிட்டிஷ் ராணியின் காலில் விழுந்து ஆசி வாங்கியவர்கள்லாம் அவங்களுக்கெல்லாம் உரிமை இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு ஒரு நிலைமையை உருவாக்குறது இருக்கு. அது இளைஞர்களிடம் தப்பான செய்தி போவதற்கு காரணம்.
இல்ல, இந்த கேள்விகள்லாம் எழுப்புறதுக்கே இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறவங்க அடிப்படையில் தான் உங்களுடைய பதிலை நீங்க சொல்ல போறீங்க.
அப்ப ரைட் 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 ரைட்
எங்களுடைய சந்தேகங்களை நாங்கள் கேட்க போறோம், உங்களுடைய பதிலை சொல்ல போறீங்க. இப்போ ஜனநாயகன் விவகாரத்துக்கு வருவோம். ஒரு பக்கம் நீங்க ஜனநாயகன் பொங்கல் அப்படின்னு சொல்லி கொண்டாடுனீங்க, இன்னொரு பக்கம் ஜனநாயகன் படமும் தடையாயிருக்கு. உங்களுடைய பொங்கல் நிகழ்ச்சியுமே வந்து கலைபுரத்தில் முடிஞ்சிருக்கு. ஸோ என்ன
கலவரம் தடை பண்ணாங்க போலீஸ்.
தடை பண்ணாங்க? ரெண்டுமே தடை,
இல்ல, கலவரம் வேற, தடை வேற.
ரெண்டுமே தடையில முடிஞ்சிருக்கு. என்ன இதை எப்படி பார்க்கறது?
அதான் ஜனநாயகம் கேலி கூத்தா இருக்கு தமிழ்நாட்டில் அர்த்தம். பேச, எழுத, இடமிட்டு இடம் மாற பேசுவதற்கான உரிமை, இதுதானே ஜனநாயகம். இன் கேமரான ஹாலுக்குள்ளே நடக்காதுன்னு போலீஸ் என்ன சொன்னது தெரியுமா? நீங்க ஊர்ல உங்க வீட்டுல ஒரு கலாட்டானா போலீஸ் போன் பண்ணா வந்து கலாட்டா பண்றவன பிடிச்சிட்டு போவோம் தானே, இது ஒன்று கேட்டிருக்கீங்க. இப்போ போலீஸ் வந்து உங்க வீட்டுல கலாட்டா பண்ண போறாங்க, நீங்க வீட்டுல இருக்காங்க ஓடி போயிருக்குன்னு சொல்ற மாதிரி நீங்க கூட்டம் நடத்தினா கலாட்டா பண்ணுவாங்க அப்படின்னு போலீஸ் சொல்லுது சார். இந்தியாவிலேயே அமைதி பூங்கா தமிழ்நாடு, நம்புங்க சார்.
யாரு கலாட்டா பண்ண வந்த ஆட்கள்?
இப்ப நான் என்னங்க சொன்னேன்? போலீஸ் தான் சார் சொல்லுது. அப்படி
போலீஸ் உங்கள்கிட்ட சொல்லுது சார், கலாட்டா பண்ண வந்த ஆட்கள் யாருன்னு கேட்குறேன்.
அதைத்தாங்க போலீஸை கேட்டாதாங்க தெரியும். ரவுடி பேர்களை போலீஸுக்கு தான் எனக்கு தெரியும், எங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க தான் சொல்றாங்க கலாட்டா பண்ண வர்றாங்க, கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு. அதை தான் நான் சொல்றேன். யார் யார் கலாட்டா பண்ண வர்ற ரவுடிகள்னு நீங்க அவங்ககிட்ட கேட்டா தெளிவா சொல்லிடுவாங்க.
ஜனநாயக பொங்கல் அதுக்கான அர்த்தம் என்ன?
எங்களுக்கு ஜனநாயக ரீதியாக உரிமைகள், ஜனநாயகம் என்பது தனி மனிதனுடைய உரிமை வேண்டுங்கிறதான். அதே போல congress கட்சியில் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அதிக இடங்கள் என்கின்ற என்பதை முன்னிறுத்தி செய்வதால் ஒரே வார்த்தையில ஜனநாயக பொங்கல் சொன்னோம்.
அதுக்கு அதுதான் அர்த்தம்.
தான் சொல்லிட்டேனேங்க.
இல்லை, ஏன்னா இன்னொரு பக்கம் விஜயோட ஜனநாயகன் படம் வருது, நீங்க தொடர்ந்து விஜய்க்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடுல இருக்கீங்க
ஏங்க நீங்க காலையில வரும்போது இட்லி சாப்பிட்டு வந்தீங்கன்னா நான் அதை சாப்பிடக்கூடாதுன்னு இருக்காங்க. அது வேற, இது வேற சார்.
சார். எப்படி வேணாலும் நம்ம பேசலாம் சார், பொதுவான ஒரு உணர்ச்சி.
அத நான் சொல்ல வேண்டியதை நீங்க சொல்றீங்க. நீங்களா கற்பனை பண்றதுக்கெல்லாம் நான் என்ன சார் பண்ண முடியும்? நாங்க எதுக்காக அந்த பேர் வச்சோம்னு சொல்லிட்டேன், அதான் நான் சொல்ல முடியும்.
இல்லை, இன்னொரு பக்கம் நீங்க தொடர்ச்சியா விஜய் அவர்களை ஆதரிச்சு பேசுறதை பார்க்க முடியுது.
நான் எப்போ அதை பேசுவேன்?
விஜய்க்கு கூட்டம் கூடுது, பெரிய ஆதரவு இருக்கு.
அது ஆதரவு இல்லை சார், யதார்த்தத்தை சொல்றேன். உண்மையை சொன்னா அது என்ன ஆதரிக்கிறது அர்த்தமா? அவருக்கு கூட்டம் கூடுதா இல்லையா சொல்லுங்க சார். கூடுதா இல்லையா? என்ன சார் தலையாட்டுறீங்க? அவருக்கு போகிற இடங்களில் கூட்டம் கூடுகிறதா இல்லையா சொல்லுங்க வாய் திறந்து.
நீங்க தான் சார் சொல்லணும்.
கூடுகிறது.
இது கூடுது இல்ல? அதை நீங்க சொன்னா தப்பு இல்லை, நான் சொன்னா தப்பா? உண்மை என்னன்னு கேட்கறாங்க, அவருக்கு அதிக கூட்டம் கூடுதுன்னு சொல்றேன். உண்மையை சொல்றதே தப்புன்னு இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன் சார்.
இல்லை, இன்னொரு பக்கம் விஜய் அவர்களோட வரவுக்கு பிறகுதான் Congress ல இப்படியான குரல் வந்து எழ ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற ஒரு கூற்று.
அது உங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம்.
இல்லை, அப்படி சொல்றாங்க, பொதுவான கருத்தா இருக்குது.
நான் கேட்கிறேன், இன்னார் சொல்றாங்கன்னு சொல்லுங்க, இல்லைன்னா நான் சொல்றேன்னு சொல்லுங்க, பதில் சொல்றேன். பொதுமைப்படுத்தி சொல்வது எஸ்கேபிசம்.
இன்னொரு பக்கம் நீங்க சொல்றீங்க பழையன கழிதலும் புதுவன புகுதலும் தான் வந்து பொங்கல் அப்படின்றீங்க.
ஆமா
அப்ப புதிய கூட்டணிக்கான ஆயத்தங்கள் வந்து உருவாயிருச்சா அப்படின்றதானே
ஏங்க, இன்னைக்காங்க 2000 வருஷத்துக்கு முன்னால இருந்தே பொங்கல்னா பழையன கழிதலும் புதியன புகுதலும் தாங்க.
சார்? நீங்க பேசுறதுக்கான ஒரு அர்த்தம் இருக்குல்ல.
அது 2000 வருஷமா சொல்லிக்கிட்டு தான் நான் சொன்னா மட்டும் அதுக்கு ஒரு புது அர்த்தத்தை எடுத்துக்கிட்டா நான் என்னங்க பண்ணுவேன்? நான் பாவங்க. நான்
நீங்க பேசுறதுல எந்த அரசியலும் இல்லை, விஜய்க்கு ஆதரவான நிலைப்பாடு எதுவுமே இல்லை, அப்படி எடுத்துக்கலாமா?
இல்ல, நியாயத்துக்கான ஆதரவுன்னு எடுத்துங்களேன்,
இல்லை, நீங்க ஒண்ணு நேரடியா மறுத்துருங்க, ஒண்ணு நேரடியா மறுங்க, மறுக்கவும் மாட்டுறீங்க.
நேர்மைக்கான ஆதரவுன்னு எடுத்துங்களேன், தவறுக்கு எதிர்னு எடுத்துங்களேன்.
விஜய்க்கான ஆதரவு இருக்குன்னு சொல்லுங்க, இல்லை இல்லைன்னு சொல்லுங்க.
சார் உங்களுக்கு கூட நான் ஆதரவு கொடுப்பாங்க சார்.
நீங்க தானே எஸ்கேபிசம் பண்றீங்க இப்போ.
இல்ல நான் பண்ணல, நீங்க தான் பண்றீங்க, நீங்க தான் பண்றீங்க.
இல்லை, விஜய்க்கான
நடப்பை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் யாருங்க சொல்லுங்க சார்.
ஸ்டாலின் சொல்லுங்க
அவர் முதலமைச்சரா இருக்கிறான்னு சொல்லிட்டு அவரை ஆதரவு அர்த்தமா? உண்மை என்னவோ அதை சொல்றோம். எதிர்கட்சி தலைவர்னா எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றோம். அதை போலத்தான் விஜய் என்கின்ற ஒருவர் கட்சியை ஆரம்பிக்கிறார். அவர் போற இடத்தெல்லாம் திரளான கூட்டம் வருது. அது நான் நீண்ட நெடிய என்னுடைய அரசியல் வரலாற்றுல இப்படி ஒரு கூட்டத்தை நான் பார்க்கலேன்னு சொல்றேன். அந்த உண்மையை சொல்வதில் அரசியல்வாதி கூட உண்மையை சொல்றாயா அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுதான் நியாயம். உண்மையவே சொல்லாதீன்னு சொன்னா நான் என்னங்க பண்ண முடியும்?
சார். இப்போ நான் நேரடியாகவே கேட்குறேன் சார், தவெக பற்றின உங்களுடைய நிலைப்பாடு என்ன இருக்குது? பெரும்பாலான congress நிர்வாகிகள் இல்லை Congress உடைய தொண்டர்களுடைய விருப்பமாக தவெக கூட்டணி இருக்குது அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குது. அதை பற்றின உங்களுடைய அபிப்பிராயம் என்னவா இருக்குது?
உங்க கேள்வியிலே பதில் இருக்கு. அவங்களுக்கு பெரிய ஆதரவு இருக்குங்கிறது பொதுவான கருத்து இருக்குல்ல, அந்த கருத்தோட நானும் தான் பார்க்குறேன்.
இல்லை சார், உங்களுடைய கருத்து தவெக congress கூட்டணி அமையணும்னு நீங்கள் விரும்புறீங்களா?
சார் ஒன்று கேட்டுங்க சார், தமிழ்நாட்டில் ஊடகவியலாளர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை ஒரு விஷயம், Congress உம் BJP மட்டும்தான் கூட்டு சேர முடியாது. வேற எந்த கட்சி வேணாலும் யாரு கூட வேணாலும் கூட்டு.
இல்லை, அதுக்கான சாத்தியங்கள் இருக்குது சார்.
சார் சார் சொல்லி முடிச்சிடுறேன் சார். அப்படி இருக்கிற போது இது கூட்டணி சேரும் கூட்டணி சேராது அப்படின்னு நான் சொன்னேன்னா 55 வருஷம் தீவிர அரசியல் இருக்க எனக்கே பைத்தியம் முடிச்சிருச்சு அர்த்தம். எதுவும் நடக்கும், எப்படியும் நடக்கும். நாமினேஷன் ஃபைல் பண்ணி வித்ட்ராயல் பண்ணுறதுக்குள்ள தானங்க தமாகவும் திமுகவும் கூட்டணி சேர்ந்து ஆட்சியை பிடிச்சது. இந்த வரலாறு இந்தியாவில் எங்கேயும் கிடையாது. அதனால தேர்தலே அறிவிக்கல, இப்படி தான் கூட்டணி வருமா அப்படி தான் வருமா என்றால் நம்ம ஆசையை தான் சொல்லலாம்.
அதான் உங்கள் ஆசை தான் என்னன்னு கேட்குறேன்.
எனக்கு ஆசை வந்து Congress ஏ ஆட்சிக்கு வரணுங்க,
தனிப்பெரும்பான்மையா?
அப்படி வரணும் தான் ஆசை. கேட்டீங்க நான் சொல்லிட்டேன்.
ம்.
இல்லை, அதற்கான ஏற்பாடுகள் என்னவா இருக்குது இப்போ?
அது அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருந்துங்க. உடனே வந்துட்டா சந்தோஷம். அப்படி இல்லைன்னாலும் குறைஞ்சபட்சம் கூட்டணி ஆட்சியில நாங்கள் மந்திரிகளாக இருக்கணும். இதை நோக்கி தான் என்னுடைய பயணம்.
கூட்டணி ஆட்சி வந்து யார் கொடுத்தாலும் ஓகே தான்.
யாரு கொடுத்தாலும் சரின்னு வச்சுங்களேன், எனக்கு ஒன்றும் தடை இல்லை.
இப்போ திமுகவில் வந்து கூட்டணி ஆட்சிக்கு இடமில்லை அப்படின்னு சொல்லி
அப்ப அவங்க எதிர்கட்சிக்கு தயாராயிட்டாங்கன்னு அர்த்தம்.
ஐ பெரியசாமி தெளிவாக சொல்லியிருக்காரு.
அவர் டெபாசிட் போயிருங்க. அவருக்கு போன தடவை எவ்வளவு ஓட்டு ஜெயிச்சார் சொல்லுங்க
நீங்கள் அவங்க கூட அவங்க வந்து கூட்டணி ஆட்சி இதில் ஷேரிங் இல்லை அப்படின்னாக்க நீங்கள் கூட்டணியில் இருக்க மாட்டீங்க திமுக.
சார். கூட்டணியிலே இருந்தாலும் திமுக ஜெயிக்காதுங்கிற நான் தெளிவா என் கருத்துல இருக்குங்க. நீங்க யாரு ஆதரிக்கிறாங்க எதுக்காக பத்தி கவலையே படலை. மேல இருக்கிற காந்தியே கீழே இருக்கிற டேய் நீ என் தொண்டை தானே, நீ இப்படி பேசக்கூடாதுன்னு சொன்னாலும் இல்லை என் கருத்து இதான் சொல்லுவேன்.
இல்லை புரியல, ஏன்னா கூட்டணியிலே இருந்தாலும்
நான் சொல்லி முடிச்சாதாங்க புரியும். என்னுடைய ஒற்றை கோரிக்கை, இந்த தேர்தலிலாவது இந்தியாவிலேயே ஒப்பற்ற உன்னதமான ஆட்சியை தந்த இந்த தமிழ்நாட்டை தவிர எல்லா ஊர்லயுமே தோக்குது ஜெயிக்குது congress. இங்க மட்டும்தான் 58 ஆண்டுகளாயும் திரும்பி நேர்மையான ஆட்சி தந்த தமிழ்நாட்டில் வரல. எனக்கு மனசு வலிக்குது எப்பன்னு கேட்டா, congress தோற்றதற்கு பின்னால்தான் அந்த கட்சியில மெம்பர் ஆன 68ல 55 வருஷம் தாண்டிருச்சு. இப்ப என் வயசை தாண்டிட்டேன். இப்ப நான் வாழ்ற வாழ்க்கை போனஸ் வாழ்க்கை சொல்லிக் கொள்வதில் எனக்கு ஒன்றும் வெட்கம் இல்லை. இந்தியாவுடைய சராசரி வயதை தாண்டி போயிட்டேன். எனக்கு ஆசை முதல் மந்திரியா நான் வரணுங்கிறது இல்லை. என் கண்களுக்கு முன்பாக இழந்த அந்த congress ஆட்சி மீண்டும் வருவதற்கு எதையாவது நான் செய்து ஆட்சிக்கு வந்துவிட்டால் ஆனந்தமாக சாவேன். ஆட்சிக்கு வராவிட்டாலும் குறைந்தபட்சம் கூட்டணி ஆட்சியிலாவது 5-6 மந்திரிகள் congress ல வந்தான்னா திருப்தியா சாவேன். இவ்வளவுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு.
இவ்வளவு காலங்கள் அதற்கான முன்னெடுப்புகள் எதுவுமே திருச்சி வேலுசாமி அவர்கள் எடுக்கலையா?
இப்பதான் சார் சொல்றேன், நான் போனஸ் வாழ்க்கை வந்திருக்குன்னு இப்பதான் நினைக்கிறேன். எனக்கு அந்த ஆதங்கம் இருக்கு. கடைசி காலத்துல என் வயசுக்கு வரும்போது தான் உங்களுக்கு அதனுடைய உணர்வு புரியும்.
இல்லை சார், எனக்கு இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் சொல்கிறது புரியுது. இதற்கு இடைப்பட்ட காலங்களில் உங்களுக்கு அப்படியான சிந்தனையே வரலையா?
நான் முதல்ல என்னங்க சொன்னேன், திரும்பி திரும்பி அதை கேட்டால் 4 3 7ன்னு தான் சொல்ல முடியும். 4 3 5ன்னு சொல்ல எதிர்பார்க்க முடியாது, 9ன்னு சொல்ல முடியாது. இப்போ எனக்கு வந்திருப்பது என்பது அந்த வயோதிகம் வருகிற போது இறுதி கட்டத்துக்கு வர நேரத்தில் என்னுடைய உள்ளுணர்வு ஒரு ஏக்கம் அப்படி வச்சுங்க. அதான் வெளிப்படையா சொன்னேன், நான் ஆட்சிக்கு வர வேண்டும், நான் முதல் மந்திரி ஆகணும் இல்லை. இந்த போராட்டத்தில் congress கட்சி பலம் பெற ஆட்சியை பிடிப்பது ஒன்று, ஆட்சியை பிடிப்பது அல்லது ஆட்சியில் அங்க வைப்பது, அப்படி ஒரு சூழ்நிலை உருவாக்குவதற்காக நான் என்னை அழித்துக் கொண்டு செத்தால் ஆனந்தமாக சாவேன்.
இப்போ வரையும் வந்து திமுக கூட்டணியில் தான் congress இருக்குது அப்படின்னு சொல்லி selvaperunthagai அவர்கள் சொல்கிறாங்க.
சார் அவர்கிட்ட கேளுங்க சார்.
நான் பொருள் புரியாம கேட்கறீங்கன்னு முதல்ல சொல்லிட்டேன்.
இல்லை சார்,
திரும்பி திரும்பி ஏதாவது பேசுறது தப்பு சார்.
இல்லை சார், இப்போ Praveen Chakravarthy
இல்லையாவது இருக்கா? நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்குங்க. முதல்ல சொல்லிட்டேன் சார்.
அல்ல, நீங்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்கீங்க.
யாரு வேணாலும் சொல்லட்டும் சார், சொன்னாட்ட போய் கேளுங்க சார். திரும்பி திரும்பி என்கிட்ட கேட்டுட்டீங்க.
இல்லை, கூட்டணி ஆட்சி
கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டேன் சார். கூட்டணி ஆட்சியில் இருந்தாதான் எப்போதும் கூட்டணி. அது இல்லைன்னா தேர்தலுக்கான ஏற்பாடு அவ்வளவுதான். எவ்வளவு நான் எலிமெண்டரி ஸ்கூல் வாத்தியாரா சார்? இதை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், திரும்பி அதே கேட்கறீங்க.
இல்லை சார், நிறைய முறை நீங்கள் சொல்றீங்க. ஆனால் வந்து சோடங்கர் அவர்களும்
ஆனா ஆவன்னா எதா வேணாலும் இருக்கட்டும். நான் காந்தியே வந்து சொன்னாலும் இதான் என் கருத்துன்னு சொல்லிட்டேன்ல. நான் அரசியலுக்கு ரொம்ப சோடங்கர் பிறக்கவே இல்லை. அடுத்த பேசுங்க
சோடங்கர் பிறக்கலன்றீங்க,
சார். நான் இப்ப என்ன சொல்றேன், நான் சொல்றது புரியுதா இல்லைங்களா?
புரியுது. நான் என்னுடைய கேள்வி
இதுதான் என் கருத்துன்னு தெளிவா சொல்லிட்டேன். அவர் சொன்னாரு, இவர் சொன்னாரு, செவர் சொல்லுச்சு, ஜன்னல் சொல்லுச்சு, கதவு சொல்லுச்சு, அந்த கேள்வியை தவிர மற்றதை கேளுங்க.
இல்லை, மேலிட பொறுப்பாளருங்க அவரு.
அது ஏதாவது
இவர் வந்து மாநில தலைவர் selvaperunthagai.
எல்லாரையும் தாண்டி நான் தான் சூப்பர் பொறுப்பாளர். விடுங்க, உங்களுக்கு இதுதான் சொல்லணும், வேற என்ன பண்றது?
தொடர்ந்து நீங்கள் selvaperunthagai அவர்களுக்கு எதிரான ஒரு பேச்சை பேசுறத பார்க்க முடியுது.
அப்ப நீங்க இந்த ஊர்லயே இல்லை. நான் முதல்ல சொன்ன மாதிரி கோமால வந்து இப்பதான் வந்திருக்கீங்க. அவர் தலைவராக வந்தபோது அவரை தமிழ்நாடு முழுக்க போய் அவரை ஆதரிச்சு பேசணும்னு நான் தான் சார்.
இல்லை, இப்போ சொல்கிறேன் நான்.
ஏங்க என்ன சார் பேசுறீங்க, எனக்கு புரியல நீங்க பேசுறத.
இல்லை, இப்போ எதுவும் முரண்பாடு இருக்கா அப்படின்னு கேட்குறேன் நான்.
ஓஹோ, BJP யில அகில இந்திய தலைவராக வர்றதுக்கான தகுதி வந்துருச்சு உங்களுக்கு. ஏன்னா குழப்பி குழப்பி பேசுறதுக்கு பாருங்க. நான் சரியா சொல்லுகிற போது ஆதரிக்கிறேன், தப்பா சொல்ற போது எதுக்குறேன். சொல்ற எல்லாத்தையும் ஆதரிக்கிறேன். நான் என்ன அடிமையா? என் வாழ்க்கையில என்ன நான் தான் எல்லாம் சொல்லியிருக்கேன். என் மனைவி கூட அவ சொல்ற எல்லாத்தையும் நான் ஏத்துக்கல, நான் சொல்ற எல்லாத்தையும் அவ ஏத்துக்கணும்னு நான் சொல்லல. அது அரசியலுக்கு பொருந்துமா பொருந்தாதா? சரியாக சொல்லுகிற போது ஆதரிக்கிறேன், தப்புன்னா இது தப்புன்னு சொல்றேன். இது எப்படி நீங்க பிரிச்சு பார்ப்பீங்க
சார், பிரித்து பார்க்கல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுடைய கருத்தை வந்து அவர் ஏற்றுக்கிறாரு, அதை வந்து நீங்கள் கட்சி மேலிடத்துல சொல்லுங்க.
சார்? அது எனக்கு தெரியும் சார், வேற ஏதாவது பேசுங்க சார்.
அப்படி யாரோட
சார் நான் வந்து எனக்கு தெரியும் யார்கிட்ட சொல்றதுன்னு. தமிழ்நாட்டில் நான் கேட்டேன்ல, மனுநீதி சோழன் ஆட்சி நடக்குன்னு பகிரங்கமா சொன்னாரா உள்ள சொன்னாரா? அவர்கிட்ட கேட்டீங்களா போய்? ஏன் அறையில சொல்ல வேண்டியது அம்பலத்துல சொன்னேன்னு?
இல்லை அந்த காலகட்டத்தில் அது எனக்கு புரியுது.
அங்கே கேள்வி கேட்டிருந்தா இந்த கேள்வி என்கிட்ட கேளுங்க.
அந்த காலகட்டத்தில் நீங்கள் விமர்சனம் பண்ணியிருக்கலாமே.
அந்த காலத்துல நீங்க கேள்வி கேட்டுக்கலாமே
நீங்கள் தானே இப்போ விமர்சிக்கிறீங்க.
சார். அவர் கேட்க வந்தா
நீங்கள் விமர்சிக்கிறதுனால ரெண்டு பேருக்குள்ள கான்ஃப்ளிக்ட் வர்றதுனால தான் நாங்கள் இந்த கேள்வி கேட்குறோம் சார்.
நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க.
ஒரே ஒரு நிமிஷம்.
நான் ஒரே நிமிஷம் இல்ல, 2 நிமிஷம் இல்ல, 100 நிமிஷம் இருக்கட்டும். அவர் அதை என்ன செய்தாரோ அதை அவர் செஞ்சா நியாயம், நான் செஞ்சா தப்பா?
இல்லை, தப்பே சொல்லலை. ரெண்டு பேருக்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட் வரும்போது தான் நாங்கள் பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி கேட்குறோம். அவர் அந்த சமயம்
அதைத்தான் சார் கேட்கிறேன். இந்த கேள்வி கேட்க வேண்டியது அவர்கிட்ட.
பொது இடத்துல சொல்லக்கூடாதுன்னா மனுநீதி சோழன் ஆட்சி நடக்குன்னு சொன்னீங்களே, அப்ப அறைக்குள்ள சொன்னீங்களா, தலைமையில சொன்னீங்களா, பொது இடத்துல சொன்னீங்களா? உங்களை மாதிரி தானே அவரும் சொல்றாரு. நீங்க ஏன் அவரை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க? அப்ப அங்கதானே கேட்கணும். கேட்க வேண்டிய இடத்தை விட்டுட்டு என்கிட்ட வந்து கேட்கறீங்களே சார், சொல்லுங்க சார்.
அடுத்து பராசக்தி படத்துக்கு வரலாமா? அது வந்து காங்கிரஸை வந்து தாக்கி எடுத்திருக்காங்க அப்படின்றது விமர்சனமாக முன்வைக்கப்படுது. அதை congress நிர்வாகிகள் பலரும் வந்து அதற்கு எதிரான இது கொடுத்துருக்காங்க. படம் பார்க்க போகிறதில்ல, நீங்களும் கூட சொல்லியிருக்கீங்க. என்ன உங்களுடைய கருத்து அது? அதை பற்றி
நீங்களே சொல்லிட்டீங்களே congress விமர்சனம் பண்ணி தான் அந்த படம் வந்திருக்குன்னு. அப்புறம் அதில் போய் புதுசு கருத்து என்ன சொல்றதுக்கு இருக்கு? அப்போ அவங்களுடைய நோக்கம் தெரிஞ்சு போச்சா? தோழர் தோழர் என்று தோள் மீது கை போட்டு அப்படின்னு அந்த காலத்தில் கம்யூனிஸ்டில் ஒரு கவிதை எழுதினாங்க. அது மாதிரி ஆயிடுச்சு. தோளில் கை போட்டோன்னா தோழமையில் போடுறான்னு நினச்சா பாக்கெட் அந்த பிட் பாக்கெட் அடிச்சு போயிட்டாங்கிற மாதிரி தோழமை தோழமைன்னு சொல்லிக்கிட்டு congress கட்சியை கீழே வெற்ற வேலையை சினிமா மூலமாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு தானே பொருள். என்ன சார் ஆமான்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க, ரெண்டும் சொல்ல மாட்டீங்களே.
உங்களுடைய கருத்தை தான் சார் நான் கேட்க வந்திருக்கேன்.
இல்லை, நான் அதைத்தான் சார் சொல்றேன்.
எனக்கு
நான் இதை கருத்து சொல்றேனே, சரியா தப்பான்னு உங்ககிட்ட கேட்குறேன். தோழமை கட்சி தானே, தோழமை கட்சியை நீங்க எந்த கேள்வியை கேட்டிருக்கணும்?
அது பொதுமக்கள்
தோழமை கட்சி என்று சொல்லிக்கொண்டு congress கட்சியுடைய உன்னதமான தலைவர்கள் காமராஜரையும் காந்தியையும் திமுகவில் இருக்கிறவர்கள் கேவலமாக பேசுகிற போது தோழமை கட்சியுடைய பெரிய தலைவர்களை எப்படிடா பேசுற அப்படின்னு நீங்க திமுக கேட்டிருக்கணும். அல்லது நீங்க முதல்ல சொன்னீங்கல்ல congress கட்சியுடைய தலைவர்கிட்ட, இப்ப நான் கேட்ட மாதிரி நீங்க என்ன கேட்டு நீங்க கேட்க வேண்டியதுக்கு நான் கேட்க வேண்டியதா போச்சு. என்னங்க இது? நீங்க congress கட்சி தலைவர், congress கட்சியுடைய தலைவர் காமராஜரையும் காந்தியையும் கேவலமா பேசுற போது ஒரு வார்த்தை கூட நீங்க அதுக்கு கண்டனமே சொல்ல, அதை விட்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவரை பற்றி குறை சொல்லலாமா அப்படின்னு சொல்றீங்களே, புரியலீங்களே அப்படின்னா நீங்க கேட்டிருக்கணும். கேட்டீங்களா?
இப்போது பராசக்தி படம் காங்கிரஸை விமர்சிக்குது அப்படின்ற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் இந்திய ஆட்சி மொழி சட்டம்னு கொண்டு வந்தது congress தானே, அதில் மாற்று கருத்து இல்லைல்ல.
ஐயய்ய, மன்னிக்கணும் சார். மீடியாக்கள் மக்களுக்கு விழிப்புணர்ச்சியை உருவாக்கணும் ஆரம்பத்தில் சொன்னேன், குழப்பத்தை உருவாக்காதீர்கள்.
நீங்கள் தெளிவுபடுத்துங்கன்ற உங்ககிட்ட ஒரு கேள்வியை முன்வைக்கிறோம், நீங்கள் தெளிவுபடுத்துங்க.
நான் திரும்பியும் சொல்றேன், மக்களுக்கு விழிப்புணர்ச்சியை எடுப்பதற்கு பதிலாக குழப்பத்தை உருவாக்காதீங்கன்னு சொன்னேன். ஆட்சி மொழி சட்டம்னு வந்திருந்தா எதிர்த்தா எப்படி சார் போராட முடியும்? நீங்க ஆட்சி மொழி சட்டம் அரசியல் சட்டத்தில் வராமே இருந்துச்சு, அதுதான் உங்களுக்கு புரியுதா
அதற்கான முன்னெடுப்புகள் congress தானே பண்ணுச்சு.
சார்? நான் எனக்கு என்ன பண்றதுனே புரியல. ஒன்று உங்களுக்கு தெரியணும், இல்லைன்னா சொல்றதையாவது புரிஞ்சுக்கணும் சார்.
அதுதான் சார் சொல்லுங்க, அதற்கான கேள்வி தான் நான் கேட்டிருக்கேன். நீங்கள் உடனே எல்லாத்துக்கும் ஒரு டிஸ்க்ளைமர், நீங்கள் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தலை அப்படின்னு சொல்கிறத வந்து நான் கேட்குறேன். நான் அந்த கேள்வியை உங்கள்கிட்ட முன்வைக்கிறதுக்கே விழிப்புணர்வுக்காக தான் நான் கேட்குறேன்.
இல்லை உங்களுக்கு கேட்டீங்களா? சரி, இந்திய அரசியல் சட்டம் உருவாகிற போது 272 பேர் அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர்களை வைத்து தான் விவாதித்து தான் எல்லா சட்டம் ஒன்று ஒன்றா வருது. அதில் ஆட்சி மொழி சட்டம் வருகிற போது ஓட்டெடுப்பு நடக்கிறது கட்டாயம் வந்துருச்சு.
சமமான ஓட்டு விழுகுது. என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியல. அன்றைக்கு அந்த விவாதத்தினுடைய சேர்பர்சனா இருந்தவர் சஞ்சீவ் ரெட்டி. அந்த சஞ்சீவ் ரெட்டி தன்னுடைய ஓட்டை ஆட்சி மொழி ஹிந்தி தான் வேணும்னு சொன்ன குரூப்புக்கு ஆதரவா போட்டிருந்தா அன்றைக்கே சட்டத்தில் வந்திருக்கும், இது முடிஞ்சு போன பிரச்சனையா இருக்கும். சட்டத்தில் ஹிந்தி ஆட்சி மொழி வராமல் இருந்ததுக்கு காரணம் சஞ்சீவ் ரெட்டி போட்ட ஒரு ஓட்டு. அந்த சஞ்சீவ் ரெட்டி தேர்தல் நிற்கிற போது எதிர்த்து ஓட்டு போட்டது திமுகவா இல்லையா சொல்லுங்க? என்ன சார் தலையாட்டுறீங்க? போட்டாங்களா? அப்ப அவருடைய தந்தை பெரியார் என்ன சொன்னாரா தெரியுமா? கண்ணீர் துளி பசங்களா விடுதலை எடுத்து படிச்சுங்க, 1000 இருந்தாலும் விவி கிரி பாப்பான், ஓட்டு போடாத, சஞ்சீவ் ரெட்டி நம்மாளு, அதை விட நம்முடைய கொள்கை இந்தி திணிப்பு கூட, இந்தி கூடாதுங்கிறது. அந்த இந்திய ஆட்சி மொழி வராமல் தடுத்ததே அவர் போட்ட ஒரு ஓட்டு தான். அப்ப கருணாநிதி என்ன சார் உங்க பத்திரிகையாரன்ட்ட வெளிப்படையா சொன்னது? முதலமைச்சர் கோட்டையில வெளியே வரும்போது கேட்டாங்க பத்திரிகைக்காரங்க, இது மாதிரி உங்களுடைய தந்தை சொல்லியிருக்காருன்னு. எடுத்து பாருங்க, உங்க பழைய விகடனில் எடுத்து அந்த நாளில் எடுத்து பாருங்க, அது அப்படியே இருக்கும். தந்தைக்கு வயதாகி விட்டது, ஏதேதோ பிதற்றுகிறார். அவங்க தான் இந்தி எதுக்குறாங்க, நாங்க திணிக்கிறோம்னா உங்களையும் திருத்த முடியாது, யாரையும் திருத்த முடியாது.
2021 தேர்தல் அப்போ கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு பேச்சு வரும்போது திருச்சி வேலுசாமி அவர்கள் என்ன சொன்னாங்க?
அன்னைக்கு கேட்கலங்கிறதுக்காக நீங்க கேட்கக்கூடாது. என்ன சார் கேள்வி?
இல்லை சார், அன்னைக்கு கேட்கலன்னு சொல்ல சார், அன்னைக்கு நீங்கள் என்ன பேசுனீங்கன்னு ஒன்று இருக்குது, அதை மட்டும் நீங்கள் பாருங்கள்.
அகில இந்திய congress கட்சி தான் எங்களுடைய தலைமை. அவர்கள் எப்போதாவது அதை சொல்லியிருக்கிறார்களா? கேட்கவே இல்லை. இவர் கேட்டு ஒருவேளை அவங்க கொடுக்கல, அதுக்காக நாங்கள் வெளியே போறோம்னு சொன்னாங்களா? இல்லை. நீங்க ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மத்தியில் அதே காலகட்டத்தில் 14 எம்பிக்கள் பாராளுமன்றத்திற்கு திமுக போகிற போது 7 பேரை எங்கள் அமைச்சர்கள் அமைச்சராக்கியிருந்தோம். அந்த நேரத்தில் கூட தமிழ்நாட்டில் 35 எம்எல்ஏக்கள் இருக்கிற போதும் எங்களுக்கு ஒரு துணை முதல்வர் வேண்டும், எங்களுக்கு அமைச்சர்கள் 4 பேர் வேண்டும் என்று தலைமை ஒரு நாளும் கேட்கவே இல்லை. அதை போல இன்றைக்கு நான் இதை வெளிப்படையாக சொல்லுவேன். பக்கத்தில் இருக்க பாண்டிச்சேரி, தென் மாநிலங்களிலே congress தான் அங்கே ஒரே ஒரு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்குது. அங்கே 15 உறுப்பினர்கள் தான் congress உக்கு இருக்கிறார்கள். 15 16 பேர் இருந்தால்தான் அங்கே நிற்க முடியும். இந்த மீதம் இருக்கிற 3 திமுக உறுப்பினர்கள் ஆதரவு இல்லாமல் ஆட்சி நிற்க முடியாது. அங்கே இன்று வரை திமுகவில் அந்த 3 பேர் இருந்தாலும் அது இருந்தால் தானே ஆட்சியில் இருக்க முடியும் என்பதற்காக எங்களுக்கு மந்திரி வேண்டும் என்று அவர்கள் கேட்கவில்லை. இந்த கூட்டணி இயல்பாகவே பேரம் பேசுகிற கூட்டணியாக, பதவிக்காக பேசுகிற கூட்டணியாக இல்லை. தலைமையை பொறுத்தவரையில் கீழே இருக்கிற சில பேர்களுக்கு வந்தால் தனக்கு ஒரு வாய்ப்பு வருமே என்று நினைப்பது தவிர்க்க முடியாது. சரி, சொல்லிட்டீங்களா? இப்ப நான் சொல்றேன், இதைத்தான் நான் சொல்றேன்.
இல்லை, இதுக்கான விளக்கம் தான் கேட்குறேன்.
முதல்ல சொன்னதுதான் இதுக்கு பொருள்.
தமிழ்நாட்டில் அவங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை, பாண்டிச்சேரியில் எங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை. இங்கே நாங்கள் மந்திரி சபையில் உங்களுக்கு கொடுக்கல, அங்கே நீங்கள் எனக்கு கொடுக்க வேணாம், அப்படி தான் அது நடந்துச்சு. அதான் அதுக்கு பொருள். அதனால் அரசியலில் நேற்று ஏன் கேட்கல இன்னைக்கு ஏன் கேட்கல என்பது அடிப்படையில் பொருத்தமில்லாத ஒரு கேள்வி.
இல்லை சார், நேற்று ஏன் கேட்கலன்னு இல்லை, நேற்று ஏன் கேட்கலன்றதை நான் கேட்க மாட்டேன் சார். நேற்று போன முறை வந்து போன தேர்தலில் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது ஒன்று தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டில் பேசியிருக்கீங்க.
மாதிரி இல்லை சார், அப்படியே கூட வச்சுங்க. அப்ப வேணாம்னா இப்ப வேணுங்கிறோம், சொல்லுங்க.
அதற்கு காரணம் விஜயோட வர.
காரணம் எல்லாம் இல்லை சார், நாங்க கேட்கிறோம், அதோட நிறுத்துங்கன்றேன். நேத்து கேட்கல, இன்னைக்கு கேட்கிறோம்.
ஓகே சார், இப்போ காங்கிரஸ் தமிழக காங்கிரஸோட அடுத்த கட்டம் என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் தெளிவா ஒரு தடவை 100 தடவை சொல்லிட்டேன். 26 தேர்தல் முடிவு என்பது நாங்க நேரடியாக ஆட்சி வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் எங்களை ஒதுக்கிட்டு ஒரு ஆட்சி வர முடியாது. காங்கிரஸ் கூட்டணியில் 5-6 மந்திரியை கொடுக்கிறவர்கள் யாரோ அவர்கள் ஆட்சியில் இருப்பார்கள். யார் கொடுக்க விரும்பலையோ அவர்கள் எதிர்க்கட்சி, அவ்வளவுதான். BJP ஒன்றை தவிர வேறு யாருக்கு வேணாலும் அந்த வாய்ப்பு வரலாம்.
ஓகே சார், உங்கள் நேரத்துக்கு நன்றி. நிறைய தகவலை பகிர்ந்துட்டீங்க. நன்றி சார்.
தமிழ்பால் பசுனை ஒரே ஒரு ஸ்பூன் போதும், வீடே மணமணக்கும்.